ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி பொடுகுக்கெல்லாம் டாட்டா சொல்ல போகிறோம். எப்படின்னு கேட்குறீங்களா? பார்த்தா இந்த கீரை தாங்க. அது பொடுதலை கீரை இல்லைன்னா பொடுதலை இலைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இந்த கீரை எங்கே கிடைக்கும் அப்படின்னலாம் யோசிக்காதீங்க. நம்ம வாய்க்கால் வரப்புலலாம் அதிகமாக கிடைக்கும் இந்த கீரை. பார்த்தீங்கன்னா ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரை தான் இது. இந்த மாதிரி இருக்குங்க. இதோட பூ வந்து வயலட் கலரில் இருக்கும், ஊதா கலரில் நல்லா இருக்குங்க. கத்திரிப்பூ கலர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இருக்கும். பூ பார்க்குறதுக்கே மூக்குத்தி மாதிரி இருக்கும். நடுப்புற வெள்ளையாக இருக்கும், அழகாக இருக்கும். நாங்கள் அந்த அந்த காலத்துலலாம் பறித்து விளையாடுவோம் மூக்குத்தி மாதிரி வச்சுட்டு. இது வந்து எங்கள் பாட்டிலாம் அந்த காலத்தில் இந்த இலையை தான் பறித்து அரைச்சி பொடுகு அதிகமாக இருக்கும்போது தலையில் அரைச்சி பூசி விடுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இலையை அப்படியே அரைச்சிட்டு அப்படியே பூசி விடுவாங்க. இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு நம்ம அந்த மாதிரி பூச முடியல, ஏன்னா அது கொட்டுது, கண்ணில் கொட்டுது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்களா. அதனால இது ஈஸியான மெத்தடு தானே. இந்த மாதிரி நல்ல மையை அரைச்சிட்டு தண்ணி ஊற்றாதீங்க. நீங்கள் மிக்சிலே அரைச்சாலும் பரவாயில்ல, தண்ணி மட்டும் சேர்க்காதீங்க. ஏன்னா அதில் அதிகமாக தண்ணீர் சத்து இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம அதிகமாக தண்ணி ஊற்றும் போது இன்னும் அதை தலையில் தேய்க்கும் போது மூஞ்செல்லாம் வழிய ஆரம்பிச்சிடும் இல்லையா? அதனால தான் சொல்கிறேன், இதை வந்து தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு இந்த மாதிரி நல்ல மை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அதில் வச்சு இப்படி புழிஞ்சு விட்டிங்கன்னா தலையில் அந்த சாறு மட்டும்தான் போகும். இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணி விட்டு ஒரு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் காய விட்டுருங்க தலையை. வாரத்துக்கு இந்த மாதிரி ஒரு ரெண்டு டைம் இல்லைனா ஒரு டைம், உங்களுக்கு டைம் கிடைக்கல அப்படின்னா ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சுருங்க. தலைமுடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரவும் ஆரம்பிக்கும். பொடுகு தொல்லை நீங்கி இந்த மாதிரி முடி இல்லாத இடத்துலலாம் முடி முளைக்க ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா முடி கொட்டுறதும் கொஞ்சம் நின்றுடுங்க. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you friends.